Guys, நம்ம கிச்சனில் ரெண்டாவது பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம வந்து முடக்கத்தான் கீரை தான் வாங்கி வந்து வச்சுருக்கோம். அது வந்து குழம்பு வைக்க போகிறோம் இன்னைக்கு. எப்பவுமே நம்ம துவையல் தான் அரைக்கிறோம். இந்த மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் ஒரு நாளைக்கு வைக்கலான்ட்டு முடக்கத்தான் கீரை வந்து ஆஞ்சி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். அதுக்கு என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகா, தனியா, ஜீரகம், மிளகு, ஒரு நாலே நாலு வெந்தயம், கடுகு கொஞ்சம், அதிலே 4 உளுத்தம்பருப்பு. அவ்வளோதான் இதோட மசாலா. இப்போ நம்ம வறுத்துட்டு அரைக்க போகிறோம். நம்ம வந்து கடுகு ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அது வந்து பொரிஞ்சிடணும், ஏன்னா இல்லைன்னா கசக்கும் கடுகு. இது வாயுவுக்கு ரொம்ப நல்லதுனால கடுகும் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால நான் அந்த மாரி எங்கள் அம்மா இப்படி தான் அரைக்கும். முடக்கத்தாங்கெல்லாம் வேலியில நிறைய கிடைக்கும் ஊரில், கிராமத்துலலாம். அதனால் நம்மளும் ஒரு நாளைக்கு அரைக்கலான்னு. சரி, கொஞ்சம் நல்லா வெடிச்சிச்சு. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அது கூட காஞ்ச மிளகா மட்டும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கமகமன்னு வாசனை வந்துச்சு வறுக்கிறதெல்லாம். இதையும் மிளகாயும் சேர்த்துக்கலாம். அது கூட நான் கொஞ்சம் காரமாக சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கம்மியாக சேர்த்துங்க. ஒரு புளியும் ஊற வச்சு வச்சுருக்கேன், பெரிய நெல்லிக்காய் சைஸில். இப்போ அதையும் நம்ம கரைச்சி வச்சுக்கணும். ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோல்டு வின்னர் தான் ஊற்றுறோம். அதில் இந்த கீரை வதக்கிட்டு தான் அரைக்கணும், இல்லைன்னா கசக்கும் கீரை. முடக்கத்தானே கொஞ்சம் கசப்பு இருக்கும். நம்ம வதக்கிட்டு அரைச்சிட்டோம்னா அது கசப்பு கொஞ்சம் எடுத்துரும். கழுவிட்டு நக்கல்லாம் பண்ணாது. இப்போ வந்து என்ன தெரிக்கும், எங்கள் பொண்ணு கொஞ்சம் தூரமாக போய் நிற்கிது, எப்பவுமே சடக்குன்னு போட்டுறேன்னு. இப்போ நம்ம அது வந்து கீரையை வச்சுக்கலாம். லேசாக நல்லா வதக்கிடலாம் இதை. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் இதை. இப்போ தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் தான் நல்லது. நான் கொஞ்சம் 50 தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எங்கள் போன வருஷம் எங்கள் சம்மந்தி கொடுத்து விட்ருந்தாங்க வடகம், அவங்க போடுறாங்க. நம்ம அது வந்து கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். அதுக்கு
ஐயோ.
இன்னும் வெள்ளை குட்டி ஒன்றும் இல்லை, அதுவும் கிடக்கா.
இதோ இருக்கே, அதை கிடக்குது. நல்லா காலை சப்பையாக வச்சுக்கின்னு தவக்கலை மாரி.
இப்போ நல்லா வடகம் வெடிச்சிச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன்.
என்ன இதை பொடியை நறுக்குனது?
அது ஒன்றும் பாதியமாக தானே இருக்கணும், பொடியான்னு இல்லை, அப்படி தவறி சொல்லிட்டோம்.
அது பொடியா?
நான் இப்போ நறுக்குனேன்னா ஒன்று ரெண்டா பெருசு பெருசாக இல்லை, பொடி இல்லடியே, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டோம்.
அது பொடியா?
நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
நல்லா வதங்கிச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து நைஸாக அரைச்சிட்டோம் மசாலாவை. அது கூட இந்த முடக்கத்தான் வதக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா நைஸாக அரைச்சிடலாம்.
இதை அரைச்சிட்டு வந்தாச்சு.
அரை ஸ்பூனுக்கு மேலேயே மல்லிப்பொடி போட்டுக்கலாம். இந்த டைமில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணியை வந்து இந்த மிக்சிலே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்ச மசாலா கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. போட்டுட்டு ஒரு குழு குலுக்கிடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதையும் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த குழம்ப ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம தக்காளியெலாம் போட வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி புளி தண்ணியும் அதில் ஊற்றிக்கலாம்.
புளி தண்ணி
ஆனால் கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் காரம் அப்படி இருந்தால் தான் கெட்டு போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா எப்போவுமே முடக்கத்தான் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் நல்லா புளி ஊற்றணும். இப்போ நல்லா சுண்டி வர அளவுக்கு கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம் இதை.
பார்த்து எல்லாருமே மிரண்டு போறாங்க. ஆனா ஹீரோ வந்து அதுதான் அந்த பணக்கார பையன் கிட்ட போயிட்டு
பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் மசாலா குழம்பு ரெடி ஆகிட்டு
குழம்பு
சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதே டைம்ல வேற
ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
இருந்து அந்த ரெசிபியா அப்படியே சந்தோஷமா அந்த டாலை பாக்குறாங்க.
நல்ல நல்ல மணமாக இருக்குது.
சொல்லு.
நம்ம இது வந்து ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நிறைய புளி ஊற்றிருக்கோம், நல்லா மசாலாவாக அரைச்சி போட்டிருக்கோம். நல்லா வாசனையே சூப்பராக இருக்குது. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.